YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இப்போ வந்து இடப்பெயர்ச்சி அடைஞ்ச குரு சிம்ம ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். சிம்ம ராசிக்கு இரண்டாம் வீடான குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம், அதாவது கன்னி ராசியில் வருது. இந்த கன்னி ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவின் ஐந்தாவது பார்வை கிடைக்குது. என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் வந்து ஒரு போராட்டமாக போய்கிட்டே இருந்த சில விஷயங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் வந்து கேதுவோடைய அமர்வு இருக்குது. பிறப்பு கட்டத்தில் சுக்கிரன் இருக்க பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடைகளை நிறைய பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் குருவுடைய பார்வை விழுற காரணத்தினால குடும்பம் செழிக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம். சுக்கிரனோட இணையிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும், திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து குதூகலமாக இருக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். தனஸ்தானம் அப்படிங்கிறதுனால இது நாள் வரைக்கும் கேது இருந்துக்கிட்டே இருக்காரு, நமக்கு பெரிய வருமானங்கள் எதுவும் வரலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு குருவுடைய பார்வைப்பட்டு இறை அருளால் உங்களுக்கு தன வரவுகளும் கண்டிப்பான முறையில் கிடைக்க போகுது. அதாவது பார்த்திங்கன்னா பண வரவுகள் வரணும்னா நமக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் அளவுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்க பெற போகுது அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. மாற்றங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நபர்களுக்கு வேலையில் மாற்றம், இடமாற்றங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த தருணம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். குருவுடைய பார்வை எங்கள் விழ காரணத்தினால வாக்கு வன்மம் கூடும். அதாவது பேசி பேசியே நம்ம சில விஷயங்களை நமக்கு கைக்கு வராமல் தடுத்திருப்போம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நன்மையாக பயக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரத்துக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானத்தில் நெகட்டிவ் கிரகங்கள் ஏதாவது உட்காந்து இருந்ததுன்னா குடும்பத்தில் சில சச்சரவுகள் போய்கிட்டே இருந்திருக்கும். அதனால் பிரிவுகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் நிறைய பேருக்கு வந்திருக்கு. அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். குருவுடைய ஐந்தாவது பார்வை விழுற காரணத்தினால பிரிந்தவங்க ஒன்று சேரத்துக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். ரொம்ப நன்மைகள் பயக்கிறதுக்கு உண்டான ஒரு டைம் அப்படின்னே சொல்லலாம். பண வரவுகள் கண்டிப்பான முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். வேலையில் மாற்றம், குடும்பத்தில் மாற்றம், அதே சமயத்தில் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். நான்காம் வீடான சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானம். இங்கே வந்து குருவுடைய ஏழாவது பார்வைப்படுது. குருவின் ஏழாவது பார்வைப்படும்போது தாயாருடன் நல்லுறவு அப்படின்றது மேம்படும். அன்பும் ஆதரவும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதே சமயத்தில் ரொம்ப தூரத்தில் பிரிஞ்சு இருந்தவங்களும் திருப்பி ஒன்று சேரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் தாயார்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்குண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மாற்று மருந்துகள் மூலமாக ஆரோக்கியம் மேம்படுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே சமயத்தில் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறதுனால சுகபோகமாக வாழறதுக்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளுமே நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் உண்டு. வண்டி வாகனம் வாங்கணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இடம் வீடு வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. முயற்சி கண்டிப்பான முறையில் செய்யணும். அப்படி செய்கிற பட்சத்தில் உங்களுடைய தாட் எதுவாக இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு.
வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தோய்வுகள் எல்லாமே நல்ல மாதிரியாக மாறத்துக்குண்டான காலகட்டம். அதாவது சுகஸ்தானத்தில் நம்ம குருவுடைய பார்வை விழுற காரணத்தினால நமக்கு லாபங்கள் அதிகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது செவ்வாயுடைய வீடு அப்படிங்கிறதுனால கணவனால் நல்ல மதிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கூட பிறந்தவங்களாலையும் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் நல்ல பேரு மதிப்பு வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை உண்டாகும். நல் மதிப்பு கிடைக்குது அப்படின்னு சொன்னாலே வரவுகள் தன்னால் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இது ரொம்ப பாசிட்டிவான பாயிண்ட் தான். சுகஸ்தானத்தில் குருவுடைய பார்வை விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் பெருமை வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஆறாம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் சத்ருஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குருவுடைய ஒன்பதாவது பார்வை கிடைக்குது. இப்போ நமக்கு அதிகபட்சமாக உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது, என்ன பிரச்சனைனே தெரியல, மருத்துவ செலவுகள் கூடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருக்கவங்களுக்கு நோய் தீர்றதுக்குண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நோய் என்னன்னு கண்டுபிடிச்சு அதற்குண்டான மருத்துவங்கள் செய்யறதுக்குண்டான வழிவகைகள் உண்டாகும். அது ஒரு விஷயம். அதே சமயத்தில் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் விருத்தியும் ஏற்படும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சத்ருஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான காலகட்டம். எதிரிகள் நம்மளை பார்த்து பயப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை வீட்டுக்கு பக்கத்துலேயோ உறவினர்களாலேயோ நமக்கு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிக்கல் தீர்றதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. வழக்குகளில் சிக்கி இருக்கிறவங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏதோ ஒரு சர்ச்சையில் அடிக்கடி மாட்டிக்கிட்டே இருக்கோம், நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம், சும்மா இருந்தாலும் பிரச்சனையில் போய் சிக்கிப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு சிக்கல் தீர்றதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ருணஸ்தானத்தில் வந்து நமக்கு வந்து குருவுடைய பார்வை கிடைக்கும் பொழுது என்ன பண்ணாலும் பிரச்சனையில் மாற்றோம் அப்படின்றவங்களுக்கு எதுவுமே செய்யலைனாலும் பிரச்சனை நம்மக்கிட்ட இருந்து விலகி போகிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். பொறுமையாக இருங்க, ரொம்ப முக்கியம். பேச்சை குறைச்சிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆறாவது வீட்டில் வந்து நமக்கு குருவுடைய பார்வை விழுறது நன்மைகளை மட்டுமே செய்யும். பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இது ரிஷபராசியை குறிக்குது. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய அமர்வு இருக்குது. நான் வந்து பிருகுநந்தி நாடி முறையில் தான் இந்த கணிப்புகள்லாம் கணிக்கிறேன். அதனால் குரு அமர்ந்த இடத்துக்கும் பலன்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. நார்மலாக அமர்ந்த இடத்துக்கு பலன்கள் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஃபாலோ பண்ணுற இந்த பிருகுநந்தி நாடியில் இதற்கும் பலன்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. கர்மஸ்தானத்தில் வந்து குருவுடைய அமர்வு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது முழு சுபகிரகம். இந்த காரணத்தினால நன்மைகள் பல உண்டு. சொந்த தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வேலையில் நல்ல முன்னேற்றமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் கொண்டு வரும். பணம் சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டத்தை உருவாக்கி கொடுக்கும். அதாவது சிக்கல்கள் அதிகமாக பார்த்துக்கிட்டே இருந்தவங்க, பண வரவுகள் எப்பயுமே லாக் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த குரு பெயர்ச்சி சிக்கல் தீர்றதுக்குண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். புது வேலை வாங்கணும் அப்படின்னு, அதாவது புதிய வேலைக்கு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கோ, அப்படின்னா தொழிலில் புதிய புதிய விஷயங்களை திணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பிளானே பண்ணலைன்னா கூட மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். குருவுடைய மாற்றம், அதாவது குரு வந்து பத்தில் உட்கார்றாரு அப்படின்னு சொன்னாலே தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. வேலை செய்கிறவங்களுக்கு உயர் பதவிகள் வரதுக்குண்டான வாய்ப்பு, சம்பள உயர்வுகள் வரதுக்குண்டான வாய்ப்பெல்லாம் கண்டிப்பான முறையில் உண்டு.
அதாவது இழந்த சில பெருமைகள்லாம் நமக்கு திரும்பவும் வந்து சேரத்துக்கு உண்டான அந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நன்மைகள் பல விஷயங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பெற்றோர்களின் உடல்நிலை சீராகும். அதே மாதிரி நஷ்டப்பட்ட தொழில் வந்து சீராகிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடத்துல குரு வரும்போது நல்ல கர்மம் இனிதே வேலை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பிறப்பு கட்டங்களில், அதாவது குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பிறப்பு கட்டத்தை எடுத்துக்கோங்க. ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த நான்கு இடத்துலையுமே சூரியன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும்பொழுது உயர் பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அதிகாரத்தில் இருக்கவங்களுடைய நட்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயத்தில் சந்திரன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நெகட்டிவாகவும் பாசிட்டிவாகவும் மாறிக்கிட்டே இருக்கும். மோட்டிவேஷன் கொஞ்சம் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு செவ்வாய் இருக்குது அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பயணங்களால் பலன் அப்படின்னு சொல்லலாம். புதன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும், ஞானம் வளரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அறிவு ஜாஸ்தியாக இருக்கும், பண வரவுகளை உண்டாக்கி கொடுக்கும். குரு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு மேலே குருவுடைய பார்வை விழும் பொழுது இன்னும் அதிகபட்சமான லாபம், பொறுப்புகள் மேம்படும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதே மாதிரி மதிப்பு மரியாதை கூடும் அப்படின்னு சொல்லலாம். சனி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் மாற்றங்கள் வரத்துக்குண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது திருமண வாய்ப்புகள் கைகூடும். அதே சமயத்தில் வீடு வாசல் கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அதற்கான முயற்சிகள் கைகூடும். பண வரவுகள் வந்துக்கிட்டே இருக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். ராகு இருக்குன்னா ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ஹிடன் வருமானங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கேது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன ரீதியான ஒரு மாற்றம் ஏற்படும். அமைதியாக இருந்துருவீங்க. உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடுகள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பரிகாரம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வருதுன்னு சொன்னாலே முதல்ல நம்ம பண்ண வேண்டியது குலதெய்வ வழிபாடுகள். ஏதாவது நம்ம வந்து வேண்டிட்டு வேண்டுதல் நிறைவேற்றாமல் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கோவிலுக்கு போக முடிஞ்சால் போங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே படையல் போட்டு அந்த சுவாமிக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணிடுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா பலன்கள் எல்லாம் நெகட்டிவாக மாறாமல் பாசிட்டிவாக உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். அடுத்து நார்மலாக பண்ண வேண்டிய வழிபாடுன்னு பார்த்திங்கன்னா சிவ வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. சிவ வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் உங்களுக்கு எந்த தோய்வுமே இல்லாமல் எல்லாமே வாழ்க்கையில் ஏறுமுகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.